K S D farm channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்க மாடுகளை பொறுத்த வரைக்கும் அதிக கரவைத்திறன் வாய்ந்த ஜெர்சி மற்றும் ஜெர்சி கிராஸில் ஒரு ஐந்து சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஐந்து மாடுகளுமே நல்ல பெருவெட்டான மாடுங்க, நல்ல கரவைத்திறன் வாய்ந்த மாடுகள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்லேருந்து அந்த மாடுகள் பூராமே விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடுகள் எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை விலை எல்லாமே பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்க்கக்கூடிய இந்த ஜெர்சி வந்து நிறைய மூன்றாம் மீத்து சினையாக இருக்குதுங்க. நல்ல போடியில் நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போறதுக்கு பத்து டு பன்னெண்டு நாள் பக்கம் பிடிக்கும். பாஞ்சு லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செம்புத்து மறையும் மாடு ஒன்று டு ஒன்று அடிச்சுக்க முடியாது, நல்ல பெருவெட்டு மாடு, மூன்றாம் மீத்து மாடு தான் அப்படின்னு நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இது கண்ணு போடுறதுக்கு பத்து நாளைக்கு மேலே தான் பிடிக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த மாட்டோட கறவை திறனும் பாஞ்சு லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி இதுவும் நல்ல பெருவெட்டு மாடு, நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுழி தவறுலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. எல்லா மாடுகளுமே எல்லா கிளைமேட்டு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்க இந்த மாடுகள் பூராமே விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி என்ற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் எல்லா மாவட்டத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பத்து மாடுகள் இருக்க பக்கம் நம்ம தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காரு. அதனால தாராளமாக மாட்டினுடைய உரிமையாளர் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சந்தன பிள்ளையும் மூன்றாம் மித்து தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு இது டைமும் ஒரு பத்து டு பாஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணு டு பதினஞ்சு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். அவரோட நம்பர் டிஸ்பிளே ஓடிட்டு இருக்கும், தொடர்பு கொள்ளுங்க. எல்லாமே மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சுழி தவறு எது கிடையாது. நேரில் வாங்க, மடிசெட்டை பாருங்க, உடலமைப்பை பாருங்க, சுழி தவறை பாருங்க, மாட்டினோட காம்பு வரிசையை பாருங்க, கறந்து கூட பாருங்க. சில கண்ணு மாடு கண்ணு மாடுகளும் இருக்கு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் சொல்லியிருக்கு. அப்படி அதனால நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த மாடுகள் வேணாலும் தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி நல்ல செவலையில் நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது பாருங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து, பல் வந்து கடைப்பல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல வெயிட் மாடு, நல்ல கறவை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பண்ணைகளுக்கெல்லாம் ஏற்ற மாடு, இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மடியை நல்லா எடுக்க வைக்கக்கூட மாடு, நல்லா போன இதுலலாம் மாடு நல்லா கறவை கொடுத்த மாடு, கறவையும் கேரண்டியும் தர்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் சொல்லியிருக்கா. அப்படி அதனால நாடு நல்லா சைனிங்காக இருக்குது. ஃபேக்டெல்லாம் நல்லா எஸ்என்எஸ் ஃபேக்ட்ரி நல்லா தரமாக தரக்கூடிய மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீ வீட்டு வாங்க, வந்து தண்ணி தவள் எந்த அளவுக்கு மாடுகள் குடிக்குதுன்னு பாருங்க. இதனுடைய விற்பனை விலையெல்லாம் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா முன்ன பின்ன அனுசரிப்பு ஒவ்வொரு மாட்டுக்குமே ரேட் வந்து வேரியேஷன் இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வே மாட்டினுடைய விலையை பொறுத்து, மாட்டினுடைய உடலமைப்பு, கறவை திறனை பொறுத்து வே ரேட்டு மாறும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ஹெச்எப் கிராஸில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். மாடு வந்து இதுவும் மூன்றாம் ஈத்து மாடு தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கன்று போடுற டைம்னு பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இந்த மாடு நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல கருங்காம்பில் மாடு, எவ்வளோ வெயிட் மாடு, நல்லா போடியில் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். பாஞ்சு லிட்டருக்கு மேலே அசால்ட்டாக கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இதெல்லாம் பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, பெரும் பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அறுபது அறுபத்தஞ்சு அந்த மாதிரி விலையை பொறுத்தவரையிலும் வேரியேஷன் மாறும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதுனா கூட தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கரூர் மாவட்டம் தரகம்பட்டி என்ற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் அவருடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.